ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வழிவிடு முருகன் கோயிலோட வரலாறை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா முருகன் கோயிலோட வரலாறுகளை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோவில் வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் ரொம்பவே பழமையான கோயில்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்துட்டு மூலவராக எல்லா கோவிலையும் முருகன் மட்டும் இருப்பார். இந்த கோவில் வந்துட்டு முருகன் விநாயகர் ரெண்டு பேருமே கருவறையில் அமைஞ்சிருக்காங்கங்க. இதனோட வரலாறுன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னா முன்னொரு காலத்தில் ஒரு அரச மரத்தினுடைய அடியில் வந்துட்டு ஒரு வேலை மட்டும் வச்சு கோவிலாக வழிபட்டுட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு கோர்ட்டு ஒன்று இருந்திருக்குது. அந்த கோர்ட்டுக்கு வர்ற நிறைய பேர் தீர்வு கிடைக்கணும்னு வர்றவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டு வழிபட்டுட்டு போகிறதாங்க ஐதீகம். அதனாலயே இந்த கோவிலுக்கு வந்துட்டு வழிவிடு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குதுங்க. அங்கே அந்த கோர்ட்டுக்கு வர்றவங்க முருகனை வேண்டிட்டு போகிறதுனால அவங்களுக்கு நல்லதே நடக்கிறதுனாலையும் அதனால வந்துட்டு வழிவிடு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. இப்போ வரைக்கும் அந்த கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்று கொண்டாடிட்டு